வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் பகவத்கீதை தொடரில் அத்தியாயம் 1 பகுதி 4 பார்க்க இருக்கின்றோம். போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். ஜனார்த்தனாரே, பேராசை என்னும் எண்ணத்தால் உடனிருப்பவர்கள் யார் என்று தெரியாமல் அவர்களை பகைத்து கொண்டும் நண்பர்களிடத்தில் தேவையற்ற கலகத்தை ஏற்படுத்தி தன் குலத்தை அழிப்பதற்கு தானே காரணமாக இருப்பது என்பது எந்த ஒரு பாவமும் இல்லை என்று எண்ணக்கூடிய அக்கிரமக்காரர்களை எது குற்றம் எது நன்மை என பிரித்து உணரும் தன்மை கொண்ட நான் ஏன் அவர்களை கொல்ல வேண்டும்? அத்தகைய செயலில் நான் ஏன் ஈடுபட வேண்டும்? தம்முடன் இருக்கக்கூடிய உறவினர்களை கொல்வது என்பது புண்ணியத்திற்கு பதிலாக பாவத்தையும் கெடுதலையும் தான் ஏற்படுத்தும் என்பதை எண்ணி அர்ஜுனன் போர் புரிவது இல்லை என்ற முடிவிற்கு வந்து தன்னுடைய எண்ணத்தையும் வெளிப்படுத்தினார். குல நாசத்தினால் ஏற்படும் விளைவுகள் என்பது இரு அணிகளுக்கும் சமமாகத்தான் இருக்கும். மேலும் குல நாசத்தினால் என்னென்ன குற்றங்கள் ஏற்படும் என்பதையும் அர்ஜுனன் கூறத் தொடங்குகின்றார். ஒரு குலம் அழிவதனால் அந்த குலம் நீண்ட நெடுங்காலங்களாக பின்பற்றி வந்த குல தர்மங்கள் அழிந்து விடுகின்றன. தர்மம் அழிந்த பிறகு குலம் முழுவதும் தர்மத்தின் பாதையை விடுத்து அதர்மத்தின் பாதையை நோக்கி செல்ல துவங்கும். குல நாசம் அடைவதனால் என்றென்றும் உள்ள குல தர்மங்களும் அழிகின்றன. தர்மம் அழிவதனால் குலம் முழுவதிலும் தர்மம் சார்ந்த எண்ணங்கள் குறைந்து அதர்மம் வளர துவங்குகின்றது. நல்ல சிந்தனைகள் இல்லாத குழந்தைகளினால் ஜனத்தொகை அதிகப்படும். பெரியோர்களிடையே ஆலோசனையும் வழிநடத்தலும் இல்லாத சூழலில் வளரக்கூடிய குழந்தைகளினால் குடும்பத்தையும் குலத்தையும் நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய நிலை உருவாகும். ஏனெனில் குணமற்ற குழந்தைகள் வளர்ந்து குல தர்மத்தை பின்பற்றாமல் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பிண்டம், சிரார்த்தம், தர்ப்பணம் போன்ற கர்ம காரியங்களை பின்பற்றுவதில்லை. குலம் நாசம் செய்பவர்களால் தொன்று தொட்டு வருகின்ற குல தர்மங்களும் குடும்ப அறங்களும் குடும்ப உறுப்பினர்களால் செய்யப்படுகின்ற நல்ல செயல்கள் யாவும் அழிகின்றன.
ஜனார்த்தனா, குல தர்மமும் பண்பாடும் அழிந்துவிட்ட பின்பே மனிதர்கள் அளவற்ற காலம் வரை நரகத்தில் வசம் செய்வார்கள் என்பதை நான் குரு சீட பரம்பரை வழியாக கேள்விப்பட்டிருக்கின்றேன். குல தர்மம் குல பண்பாடு அறியாது அதர்ம வழியில் சென்ற மனிதர்கள் செய்த பாவங்களின் பயனாக நீண்ட நெடுங்காலங்களாக நரகலோகமான யமலோகத்தில் கும்பிபாகம், ரௌரகம் ஆகிய கொடூரமான நரகங்களில் விழுந்து பலவிதமான துன்பத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கும். இதை நம்முடைய முன்னோர்கள் வாயிலாக நான் அறிந்திருக்கின்றேன். ஆகவே ஒருபோதும் குலம் நாசம் அழிவதற்குரிய செயலை செய்ய மாட்டேன் என்று கூறினார். இவ்விதமாக அர்ஜுனன் தன்னுடைய உறவினர்களுடன் போர் செய்வதனால் ஏற்படும் தீமையான பலன்களை எடுத்து உரைத்துவிட்டு யுத்த முயற்சி என்ற தன்னுடைய செயலை பற்றிய வருத்தத்தையும் வெளிப்படுத்துகின்றார். ஐயகோ, என்ன செய்வது? நாம் செய்வது பாவம் என்று அறிந்திருந்தாலும், நாம் முழுக்க அறிவு பெற்றிருந்தாலும் இப்பொழுது பாவம் செய்வதற்காக முன்னிலையில் நிற்கின்றோம். ஏனெனில் அரச சுகத்திற்காகவும் போக வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசையினால் உந்தப்பட்டு நாம் நம்முடைய உறவினர்களையே கொல்லத் தயாராக இருக்கின்றோம். என்ன விந்தையான வாழ்க்கை இது! போர் முழக்கம் செய்த பிறகும் கூட நான் என்னிடம் இருக்கும் ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டேன். எதிரணியில் இருக்கும் எனது எதிராளிகளான உறவினர்கள் செய்கின்ற எந்த செயலாக இருந்தாலும் நான் அவர்களுக்கு எதிராக செயல்பட மாட்டேன். நான் எவ்வித எதிர்ப்பையும் காட்டாமல் இருப்பதை எதிரில் இருப்பவர்கள் கண்டால் அநேகமாக யுத்தம் நடைபெறாமல் இருக்கலாம். அதனால் நம்மவர்களும் பாதுகாக்கப்படலாம். ஒருவேளை நான் போர் புரிய விருப்பம் இல்லாமலும் என் கைகளில் ஆயுதம் இல்லாமலும் இருப்பதை சாதகமாக எண்ணி அவர்கள் என்னை கொல்ல முயற்சிகள் செய்தாலும் நான் அதை தடுக்க மாட்டேன். அவர்கள் கையால் நான் மரணம் அடைவதை நன்மையாகவே கருதுவேன். ஏனெனில் ஒரு குலத்தை அழிக்கின்ற கொடிய பாவத்திலிருந்து நான் மீண்டு வருவேன். நான் செய்யும் செயல்கள் மூலம் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் சம்பந்திகளுக்கும் பாதுகாப்பு கிடைக்கும். நான் குலத்தை அழிவிலிருந்து காப்பாற்றினேன் என்ற புண்ணிய செயலின் காரணமாக பரமபதத்தை எளிமையாக அடைந்து விடுவேன் என்று கூறினார் அர்ஜுனன். மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் மற்றும் கவலைகளின் காரணமாக மேற்கூறிய கூற்றுக்கள் யாவும் அமைந்திருக்கின்றன. அர்ஜுனன் இவ்விதமாக கிருஷ்ணரிடம் உரைத்த பின்பும் தன்னுடைய கரங்களில் இருக்கக்கூடிய வில்லையும் அம்புகளையும் எறிந்துவிட்டு தேரில் கலங்கிய மனதுடன் சோகமாக அமர்ந்திருந்தார். சஞ்சயன் திருதராஷ்டிரரிடம் போர்க்களத்தில் தான் கண்டு கொண்டிருப்பதையும் நிகழ்ந்து கொண்டிருப்பதையும் கூறிக்கொண்டிருந்தார். அவ்வேளையில் போர்க்களத்தில் மிகுந்த கவலையினாலும் மனதில் ஏற்பட்ட பலவிதமான குழப்பங்களினாலும் இருந்த அர்ஜுனன் வில்லையும் அம்புகளையும் எறிந்துவிட்டு சோர்ந்து போய் அமர்ந்து விட்டார் என்று கூறினார். அடுத்த தொடரில் இதன் தொடர்ச்சியை பார்க்கலாம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வரும் தொடர்களையும் தவறாமல் பார்க்கவும். நன்றி.